சில பேர் சொல்லுவாங்க, தனிமை என்னை ரொம்ப வாட்டுது, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அந்த உணர்வு ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் அடிக்கடி கூட வரலாம், அந்த தனிமைங்கிறத உணர்வாங்க. சரி, அந்த தனிமை உணர்வுனா என்ன? ஆக்சுவலாக உண்மையிலேயே இந்த தனிமை உணர்வு உணரும் போது தான் நீங்கள் உண்மையான நீங்கள் உங்களை உணர்றீங்க. ஏன்னா இயல்புலேயே எல்லாருமே ஒவ்வொருவரும் தனியாக தான் இருக்கும். நம்ம இருப்பு தனியாக தான் இருக்குது. இந்த பிரபஞ்ச இருப்பு தனியாக தானே இருக்குது. ஒரே ஒரு பிரபஞ்சம் தானே. சூரியன், சந்திரன், பூமி, இல்லை மற்ற கோள்கள், இப்படி இங்கே பூமியில் இருக்கிற உயிர்கள் அத்தனையும் சேர்ந்து இந்த உலகம், இந்த பிரபஞ்சம்ங்கிறது ஒன்றே ஒன்று தானே. அந்த இருப்பு, அந்த பீயிங், அது ஒன்று தனியாக தானே இருக்குது. அது நீங்கள் தான். அது நீங்களும் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம், எல்லாம் சேர்ந்தது தான் அந்த பிரபஞ்சம். அது தனியாக தான் இருக்குது. ஒரே ஒரு உலகம் தானே இருக்கிற. 7 உலகம்னு சொன்னால் கூட அது எல்லாம் சேர்ந்து இருக்கிற மொத்தமாக இருக்கிற இந்த பிரபஞ்சம்ங்கிறது ஒன்றே ஒன்று. அது தனியாக தானே இருக்குது. நீங்கள் தான் அது. அந்த தனிமையை தான் நீங்கள் உணர்றீங்க. இதை இன்னும் விளக்கமாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் நினைக்கலாம் உங்களை சுற்றி நிறையா பேர் இருக்காங்க, நிறையா உறவுகள் இருக்கலாம், இல்லை நிறையா பொருட்கள் இருக்கலாம். அப்போ சுற்றி ஏதோ நிறையா பேர் இருக்கிறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் எல்லாரும் யாரை சுற்றி இருக்கிற பார்த்தா ஏதோ நிறையா இருக்கும். இப்போ யாரும் பக்கத்தில் இல்லை, அதனால அந்த டயத்தில் தான் தனிமை அப்படி இல்லை, அது அர்த்தம் இல்லை. உங்களை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் நீங்கள் தனியாக தான் இருப்பீங்க. எப்படின்னா, உங்களை சுற்றி 10 பேர் இருக்காங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம், என்னை சுற்றி 10 பேர் உட்காந்துருக்காங்க, நான் தனியாக இல்லை, 10 பேர் இருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த 10 பேர் இருந்தாலும் 10 பேர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்கன்னு உணர்றது யார்? ஒரே ஒருத்தன் தானே. நீங்கள் ஒருத்தன் தானே உணர்றீங்க. அந்த 10 பேர் இருக்கிறாங்க அப்படி உணர்றது உள்ள யார்? உணர்றது ஒரே ஒருத்தன். அந்த ஒருத்தன் தனியாக தானே இருக்கான். புரியுதா? அந்த உணர்வு அது ஒன்றே ஒன்று, அது தனியாக தானே இருக்குது. சுற்றி லட்சம் பேர் இருந்தாலும் அந்த லட்சம் பேர் இருக்கிறாங்கிற உணர்றவன் யார்? உள்ள ஒருத்தன் தான். அவன் தனியாக தான் இருக்கான். நீங்கள் எப்போவுமே ஒவ்வொரு நொடியும் தனியாக தான் இருக்கீங்க. எத்தனை என்ன பின் உங்களை சுற்றி என்ன நிகழ்வு நடக்கட்டும், எத்தனை பொருட்கள் இருக்கட்டும், எத்தனை மனிதர்கள் இருக்கட்டும், ஆனால் தனியாக தான் இருக்கீங்க. எல்லாருமே தனியாக தான் இருக்கு. உங்கள் உணர்வுகள் தனிதானே, ஒவ்வொரு உணர்வும் தனிதானே. உங்களுக்கு ஒரு சந்தோஷம்னு ஒன்று வந்துச்சுன்னா அந்த சந்தோஷங்கிறது உணர்றது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒருத்தன். நீங்கள் தனியாக தானே உணர்றீங்க.
ஒரு துக்கம்னு உங்களுக்குன்னு ஒரு துக்கம் வந்தால் அதை நீங்கள் தனியாக தானே உணர்றீங்க. உள்ளுக்குள்ளே உணர்றதுக்கு உங்களுக்குள்ளே 2 பேர் இருக்காங்களா? ஒரே ஒருத்தன் தான், அது தனியாக ஒருத்தன் தான் அதை உணர்றான். யாராவது அடித்தா ஒரு வலி வருது, அந்த வலியை வந்து தனியாக நீ ஒருத்தர் தான் உணர்றீங்க. உள்ளுக்குள்ளே சுற்றி வேறு 10 பேர் இருந்தாலும் அந்த வலியை 10 பாகம் பாகமாக பிரிச்சுக்க முடியாதுல்ல. உங்களுக்கு வர்ற வலியை சுற்றி நிறையா பேர் இருந்தாங்க, நீ கொஞ்சம் வச்சுக்க, நீங்கள் கொடுக்க முடியாதுல்ல, தனியாக நீங்கள் தான் உணர்ந்தாங்க. நாவலை வச்சு ஒரு பொருளை சுவைக்கிறீங்கன்னா அந்த சுவைக்கும் பொழுது அந்த ருசி வச்சோன்னே ஹா அப்படின்னு அந்த உணர்வு ருசி. அப்போ அதை உணரும் போது தனியாக தானே உணர்றீங்க ஒவ்வொருத்தரும். அப்போ நீ எவ்ரி செகண்ட் வாழ்க்கையில் சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, ஆக்சுவலாக ஒவ்வொரு நொடியும் நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க, உள்ளுக்குள்ளே நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க. நம்ம அதான் இயல்பு, அதான் பிரபஞ்சம், அதான் உண்மை. அந்த இருப்பு எப்பயுமே தனியாக தான் இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு உணர்வுகள் எல்லாம் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே தனியாக தான் இருக்குது. சுற்றி என்ன நடக்கட்டும், என்ன நடந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் உணர்றது நீங்கள் உள்ளுக்குள்ளே தனியாக ஒரே ஒரு ஆள் தான். அதை யாரும் உங்கள் உணர்வுகளை வந்து யாருக்காவது பிரித்து கொடுக்க முடியுமா? இப்போ ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அந்த துன்பத்தை நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கணும்லாம் கொடுக்க முடியாது. அது உங்கள் நீங்கள் பட்டால் அதை நீங்கள் தான் அந்த துன்பத்தை எதுலேயும் பங்கு, எந்த உணர்வையும் பங்கு போட்டு கொடுக்க முடியாது. கொடுக்க முடியுமா? பங்கு போட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வர்ற உணர்வும் மற்றவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு அந்த உணர்வை கடத்தலாமே ஒழிய, ஆனால் உங்கள் உணர்வை பிரித்து கொடுக்க முடியாது. அது அவங்க உணர்வாயிருது. உங்களுக்குள்ள உங்கள் உணர்வுன்றது உண்மைதான், உண்மைதான். உள்ளுக்குள்ள அதை உணர்ந்திருக்கான் ஒருத்தன் தான். எப்பவுமே அவன் தனியாக தான் இருக்கான். பிறந்ததுலேருந்து இருக்கிற வரைக்கும் சரி, ஒவ்வொரு நொடி தனியாக தான் இருக்கான். ஏன்னா பிரபஞ்சம் தனியாக தான் இருக்குது, கடவுள் தனியாக தான் இருக்கு. அப்போ அந்த உண்மை உங்களுக்கு உண்மையை நீங்கள் அப்போ நீங்கள் தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா உண்மையிலே சொல்லிங்க, நீங்கள் அப்போ தான் உங்கள் உண்மையான இருப்பு நீங்கள் உணர்றீங்க. உண்மையான நீங்கள் யாருங்கிறத அதான் உணர்ற தருணம். அந்த தனிமை உணர்வே அவர் தான். நீங்கள் மயக்கத்திலேயே இருக்க நம்ம சுற்றி வெளி உலகிலேயே பார்த்துட்டு அது அங்கே இது இப்படி இது நடக்குது, இவங்க இருக்காங்க, அவங்க இவங்க இவங்க நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த தனிமை உணர்வு தெரியாது. இந்த உலகத்தை பற்றி சிந்திச்சு உலக மயக்கத்தில் இருக்கும்போது இந்த தனிமை உணர்வு தெரியாது. திடீர்னு இதெல்லாம் நம்ம மறந்துட்டு ஒரு ஏதோ ஒரு வாழ்க்கை அடிக்கடி வரும் இந்த சந்தர்ப்பம் ஒவ்வொருத்தருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இது திடீர்னு பார்க்கும்போது அப்போ தான் எதேச்சும் நம்ம பார்ப்போம். அப்போ தான் அந்த தனிமை உணர்வு, அவங்க இல்லை, அவங்க என்ன விட்டு போயிட்டு இவங்க ஒன்று விட்டு போயிட்டாங்களே, இவங்க உன்னை சுற்றி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நீ அதை உணர்றதுக்கு நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க. எப்பவுமே பாருங்கள், நீங்கள் பண்ணுற வாழ்க்கையில் ஒவ்வொரு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் தூங்க வரைக்கும் யோசிச்சு ஒவ்வொன்றும் நினச்சி இது வரைக்கும் நடந்த சம்பவங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்குறீங்க, உள்ளுக்குள்ளே நீங்கள் தனியாக தானே கேட்டுட்டு இருக்கீங்க.
உள்ளுக்குள்ளே கேட்குறவன் தனியாக தானே இருக்கான். ஸோ இந்த தனிமைங்கிறது அது ஏதோ நீங்கள் பூரா நம்ம இந்த வாழ்க்கையில் நினச்சக்கூடாது. ஏன்னா அவர் விட்டு போயிட்டார், இவர் விட்டு போயிட்டார், எவர் இருந்தாலும் யார் இருந்தாலும் போனாலும் நீங்கள் எப்படி இருந்தாலும் தனிமை தான். அதுதான் பொதுவாக சொல்லுவாங்க. ஒரு இது இருக்கு, ஒரு என்ன ஒரு சொல்லாடல் உண்டு, தனியாகவே வந்தோம் தனியாகவே போகிறோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, தனியாக வந்தோம் தனியாக போகிறோம் மட்டும் இல்லை, தனியாகவே வாழ்கிறோம். வாழ்கிறதும் தனியாக தான் வாழ்கிறோம். இல்லையே, என்னை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கலாம். இல்லை, அவங்க உங்கள் வாழ்க்கையில் அவங்க வாழலையே, நீங்கள் தனியாக தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்கள் கண்ணீர், உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் அன்பு, உங்கள் பாசம், உங்கள் கோபம், உங்கள் தாபம், இது எல்லாம் நீங்கள் தனியாக தானே அனுபவிக்கிறீங்க. அப்போ தனியாக தான் வாழ்கிறீங்க. ஆக தனியாக வந்தோம், தனியாகவே போகிறோம் இல்லை, தனியாகத்தான் வாழ்கிறோம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை முதல்ல உணர்றது இதுதான் ஆன்ம தேடலின் ஆன்ம ஞானத்தோட முதல் படி. எங்கே இதுதான் சரி, நீங்கள் எங்கே போய் யாருக்கிட்ட இருந்து வேணாலும் தப்பிக்கலாம், ஆனால் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. அங்கே போகலாம், இங்கே போகலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணாலும் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்க முடியாதுல்ல. உங்கள் எண்ணங்கள், உங்கள் சிந்தனைகள், உங்கள் உணர்வுகள், அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா அது ஒரு ஆள், அது தனியாக தான் இருக்குது. ஸோ அந்த தனிமையை அதை தியானமாக மாற்றும். அதை தான் தியானம், அந்த எதுவுமற்ற தன்மை அப்படிங்கிறது. உள்ளுக்குள்ளே தனியாக இருக்க ஒருத்தன் தான் இத்தனை உணர்றான். இத்தனை இதே உணர்றது, பார்க்குறது, கேட்குறது, நுகர்றது, சுவைக்கிறது, எதுவாக இருக்கட்டும், இது அத்தனையும் உங்களை சுற்றி எத்தனை லட்சோ லட்ச விஷயங்கள் நடக்கட்டும், ஆனால் அத்தனையும் உணர்றவன் தனியாள் தானே, தனி ஒருவன். ஒவ்வொருத்தரும் தனிமையாக தான் இருக்கும். இதை யோசிச்சு பாருங்க. இதை உங்களுக்குள்ள தியானமாக இதை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அது ஒரு அற்புதமாக இருக்கும். வெளியே சொல்கிறது தான் இந்த தனிமைங்கிறது ஏதோ எது அப்படி அப்படி அல்ல. அதுதான் எல்லையற்ற சுதந்திரம். இந்த இருக்கிறது தனியாக ஒன்று தாங்க போது அதுதான் இல்லை, வேற எதுவும் இல்லை. அதுக்கு அதுவே அனைத்துமாக இருக்கிறது. இந்த அனைத்துமாக இருக்கிறது அது தனியாக இருக்கு. புரியல? இதுதான் வேதத்தில் சொல்லுவாங்க, தத்துவமசி, நீயே அது, ஒன்றே பலவாக இருக்கிறது அப்படின்னு. இன்னும் இதை பற்றி போக போக விரிவாக பேசுவோம். இப்போதைக்கு இது போதும்.